Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா செம்மையாக ஒரு ரிசல்ட் தரக்கூடிய ஒரு சூப்பரான ஆயில் தான் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். மருதாணியோட இப்போ நான் சொல்கிற மாதிரி நீங்கள் சேர்த்தீங்க அப்படின்னா இந்த ஆயில் வந்து ஆறு மாதம் வரைக்கும் செம்ம ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு ஆயில். அதே மாதிரி ஆறு மாதம் வரைக்கும் ஆயில் வந்து கெடவே கெடாது. இது நீங்கள் அப்ளை பண்ண செகண்டில் உங்களுக்கு முடி வந்து ஒரே வாரத்தில் இளநரையெல்லாம் வந்து செம்மையாக ரிசல்ட் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இது தாடி மீசை எல்லாத்துக்கும் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு சூப்பரான ஆயில் தான். நீங்கள் வந்து கண்டிப்பாக ஹேர் டைக்கு வந்து நீங்கள் பாய் சொல்லிடலாம். அந்த அளவுக்கு இது திக்காக ரொம்ப ஒரு சூப்பராக இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. மருதாணியோட சில பொருட்களை சேர்த்து நீங்கள் இதை ஆயில் ரெடி பண்ணி வச்சுட்டு நீங்கள் தேய்ச்சிங்க அப்படின்னா டை வந்து அப்ளை பண்ண தேவையில்லை. கண்டிப்பாக இந்த ஆயிலை நீங்கள் இந்த வீடியோ முடிச்சுட்டு உடனே ரெடி பண்ணி போட்டு பாருங்கள். எல்லா வயதினரும் யூஸ் பண்ணுறது. இளநரை வந்து ஒரே வாரத்தில் கண்ட்ரோல் ஆகும். தொடர்ந்து தடவிட்டு வந்தீங்கன்னா நிரந்தரமாக உங்கள் முடியை வந்து கருப்பாக்கிக்கலாம். இந்த ஆயிலை எப்படி ரெடி பண்ணலாம் நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நூறு வருஷம் பழமையான ஒரு ஆயில் தான் நம்ம வந்து ரெடி பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் எவ்வளோ வயதானவர்களாக இருந்தாலும் இந்த ஆயில் வந்து தேய்ச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா எந்த ஒரு சைடு எஃபெக்ட் இல்லாமல் முடியை வந்து நல்லா கருப்பாகவே வச்சுக்க முடியும். ஒரு பழமையான ஒரு ஹேர் டை ஆயில்னு கூட இதை சொல்லலாம் நம்ம. இது பா நம்ம பாட்டி காலத்தில் அந்த மாதிரி இருக்கிற காலத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆயில் தான் அதிகமாக வந்து யூஸ் பண்ணாங்களா. அதனால தான் வந்து இந்த முடியெல்லாம் வந்து அதிகமாக நரைமுடி வராமல் இருந்துச்சு. அதனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டே பொருள் தான், அதை வச்சு தான் இன்றைக்கி வந்து சூப்பராக ஒரு ஆயில் ரெடி பண்ணுறோம். ஃப்ரெஷ்ஷான நெல்லிக்காய் நல்லா கழுவிக்கோங்க, ஈரப்பதம் இருக்கக்கூடாது. குட்டி குட்டி பீஸாக வந்து கட் பண்ணிக்கோங்க. ரெண்டு நெல்லிக்காய் நான் எடுத்திருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு நூறு மில்லி ஆயில் அளவுக்கு நான் வந்து இன்றைக்கி எடுத்திருக்கேன். அதனால் நீங்கள் ஒரு ரெண்டு நெல்லிக்காய் எடுத்தாலே போதுமானது. இன்னொன்று கேட்பீங்க, நெல்லிக்காய் வந்து ரொம்ப குளிர்ச்சி தலைவலி பிரச்சனை வருமாக்கா அப்படின்னு கேட்பீங்க. அதனால தான் நம்ம வந்து எண்ணெயை காய்ச்சி எடுக்க போகிறோம். அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. கண்டிப்பாக இது எல்லா வயதினரும் எந்த சைடு எஃபெக்ட் இல்லாமல் யூஸ் பண்ணலாம். அந்த விதைகளை மட்டும் எடுத்துருங்க. தனியாக எடுத்துட்டு இந்த மாதிரி வந்து அந்த சதையை மட்டும் நம்ம குட்டி குட்டி பீஸாக வந்து கட் பண்ணி போட்டுக்கலாம். உங்களால் எவ்வளோ குட்டி பீஸாக கட் பண்ண முடியுமோ அந்த மாதிரி வந்து கட் பண்ணிக்கோங்க. ஆனால் ஃபஸ்ட்டே வந்து நல்லா கழுவிட்டு தொடச்சிருங்க, ஈரம் இதாக இல்லாமல். ஏன்னா நம்ம எண்ணெயில் போட்டோம் அப்படின்னா சட சடன்னு தெறிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் கண்டிப்பாக நல்லா வந்து எடுத்து தொடச்சிட்டு இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கோங்க. பார்த்திங்கன்னா ரெண்டு நெல்லிக்காய் இது வந்து நல்லா ஒரு நூறு மில்லி ஆயிலுக்கு கரெக்டாக இருக்கும் நம்மளுக்கு. இந்த ரெண்டு விதைகள் வந்து எடுத்துருங்க, வேண்டாம்.
இன்றைக்கி நம்ம சேர்த்துறது கடுகு எண்ணெய் தாங்க சேர்த்துருக்கோம். இந்த கடுகு எண்ணெயை நல்லா ஒரு நூறு மில்லி அளவுக்கு இதில் சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி தேங்காய் எண்ணெய் வந்து யூஸ் பண்ணலை, கடுகு எண்ணெய் வந்து நம்ம சேர்த்து தான் இன்றைக்கி ரெடி பண்ண போகிறோம். பாருங்கள், நல்லா ஒரு நூறு மில்லி ஆயிலுக்கு இந்த மாதிரி வந்து சேர்த்துக்கோங்க. இது கூட நம்ம இனி ஒரு பொருள் மட்டும் சேர்க்க போகிறோம். அது வந்து ஃபைனலாக நம்ம சேர்த்துக்கலாம். ஆனால் அந்த காலத்தில் வந்து அந்த பொருளுமே சேர்த்த மாட்டாங்க. இதோடவே நம்மளுக்கு ட்ரை பண்ணி எடுத்துருவாங்க. இங்கே பாருங்கள், இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா அது கொஞ்சம் திக்னஸாக கெட்டியாக இருக்கும் அந்த ஆயில். இந்த மாதிரி தான் இருக்கும். செக்கெண்ணெயிலேயே கடுகெண்ணெய் இருக்குது, பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போ இதை எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போது அடுப்பை வந்து சிம்மில் வச்சு தான் இந்த ஆயிலை வந்து ரெடி பண்ணணும். கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு நிமிஷம் வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா ஆயிலை வந்து ரெடி பண்ணணும். அதனால் ரொம்பவுமே சிம்மில் வச்சுட்டு மெதுவாக வந்து ட்ரை பண்ணிங்கன்னா ஆயில் வந்து நல்லா கலர் மாதிரி வரும். இப்போ பாருங்கள், அந்த ஆயில் வந்து நல்லா திக்காக இருக்கிறதுனால உங்களுக்கு காய வச்சதுக்கப்புறம் நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, இது நீங்கள் தடவிட்டு வந்தீங்கன்னாவே ஒரே வாரத்தில் இளநரையெல்லாம் டோட்டலாக நான் லைவாகவே நீங்கள் பார்க்கலாம். அந்தளவு கலர் வந்து நல்லா மாறும். இது கூட நம்ம ஒரே ஒரு பொருள் மட்டும் சேர்த்த போகிறோம். இது வந்து ஆப்ஷனல் தான். கருஞ்சீரகம் வந்து நான் சேர்த்துறேங்க. ஆனால் இந்த எண்ணெயில் நம்ம சேர்த்த தேவையில்லை. நான் வந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா கருஞ்சீரகத்தை பொடி பண்ணி வச்சுருக்கிறதுனால ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் கருஞ்சீரகத்தை நான் இதில் சேர்க்க போகிறேங்க. நீங்கள் ஆ இருந்தால் சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா இந்த நெல்லிக்காயே போதும். நீங்கள் இதில் வேறு எந்த பொருளுமே சேர்க்க தேவையில்லை. சேர்க்காமையே உங்கள் முடி வந்து நல்லா கருப்பாகும். ஆனாலும் நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா கருஞ்சீரகம் எல்லா ஆயிலையுமே நான் சேர்த்து அப்ளை பண்ணுறதுனால நல்லா ரிசல்ட்டு கிடைக்குது. அதனால் நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் டீஸ்பூன் கருஞ்சீரக பவுடர் பொடியாக தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் பொடியாக இல்லை அப்படின்னா அரைச்சிக்கோங்க. லைட்டாக லேசாக வறுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பொடி பண்ணி நீங்கள் இதில் வந்து இந்த மாதிரி ஒரு டப்பாவில் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இங்கே பாருங்கள், கலோஞ்சி பவுடர்னு சொல்லி நம்மளுக்கு ஆன்லைன்லேயே கிடைக்கும். இந்த மாதிரி நீங்கள் பவுடராக கூட வாங்கிக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த கருஞ்சீரகம் போட்டதே பவுட்ரு போட்டதே ஆயில் கலர் எப்படி மாறுதுன்ட்டு. நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வரைக்கும் நீங்கள் டைம் நோட் பண்ணிக்கோங்க. அந்த நெல்லிக்காய் எசன்ஸ் எல்லாமே டோட்டலாக அந்த ஆயிலில் போயிட்டு நெல்லிக்காய் வந்து அப்படியே சுருங்கி காஞ்ச மாதிரி ஆயிரும். அது வரைக்கும் இதை நம்ம ட்ரை பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், நல்லா பொங்கி எப்படி வருது அப்படின்ட்டு. ஆயில் வந்து நல்லா அது எசன்ஸ் ஃபுல்லாக நம்மளுக்கு கிடைக்கிற வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா நல்லா இந்த மாதிரி பொங்கி வரும். நல்லா ரெடி ஆயிடுச்சுன்னா தனியாக ஆயில் வந்து பிரிஞ்சிரும். இந்த மாதிரி வந்து நல்லா கொதிக்க விடுங்க. நான் ஆனால் சிம்மில் தான் வச்சுருக்கேன். இன்னுமே கூட நீங்கள் சிம் ப சிம்மில் வச்சுக்கலாம் நம்ம.
இந்த மாதிரி நல்லா வேக விடணும். ஆயிலேயே அந்த நெல்லிக்காய் வந்து நல்லா வெந்ததுக்கு அப்புறம் தான் இந்த நுரையெல்லாம் நம்மளுக்கு அடங்கிரும். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஆயிலை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து வெந்துட்டு வருது பாருங்கள். கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா மொறு மொறுன்னு ஆயிரும் அந்த நெல்லிக்காய். நம்ம போட்டது எல்லாமே மொறு மொறு மொறுன்னு ஆயிரும். பாருங்கள், காமிக்கிற பாருங்க நெல்லிக்காய் வந்து எப்படி ஆகுதுன்ட்டு. அப்படியே காஞ்ச நெல்லிக்காய் மாதிரி வந்து ஃபுல்லாக அந்த எசன்ஸ் எல்லாம் இறங்குனதுக்கப்புறம் ஒரு மாதிரி ஆயிரும், முருகலாக ஆயிரும். பாருங்கள், நம்ம போட்ட அந்த நெல்லிக்காயெல்லாம் எந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு பாருங்கள். இந்த மாதிரி வந்து நல்லா காஞ்ச மாதிரி முருகலாக ஆயிரும். நம்ம பச்சையாக போட்டோம் இல்லையா, இந்த மாதிரி வந்து ரெடி ஆயிரும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஆயிரும். ஏன்னா நம்ம ஃப்ரெஷ்ஷாக நெல்லிக்காய் போடுறதுனால ஆயில் இந்த மாதிரி வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம அந்த கருஞ்சீரகம் போட்டதுனால இந்த ஸ்டெப்பாக இருக்குது. இந்த அளவுக்கு ரெடி ஆச்சுன்னா இந்த மாதிரி வந்து செவந்து போயிட்டு அந்த நெல்லிக்காயில் இந்த மாதிரி மாறிடும். இதுக்கு அடுத்து நீங்கள் அப்படியே வந்து சிம்மில் வச்சுட்டு நீங்கள் இதை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ ஆயில் வந்து நீங்கள் அதே சூட்டில் அப்படியே விட்டுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து அப்படியே விட்டுட்டிங்கன்னா இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. ஆஃப் பண்ணியும் நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நம்ம அப்படியே விட்டுறலாம். அதுக்கப்புறம் இதை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கீழே இறக்கி வச்சாச்சு. அப்படியே வந்து அந்த நுரையெல்லாம் பாருங்கள் அப்படியே அடங்கி வருது. நம்ம அப்படியே எடுத்து பார்த்தோன்னா நெல்லிக்காயெல்லாம் நம்ம போட்ட கலர்லேயே இருக்காது. நல்லா முருகலாக வந்து இந்த மாதிரி ரெடி ஆயிரும். இதை கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டிங்கன்னா நல்லா வெது வெதுப்பாக ஆயில் வந்து ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் இதை நம்ம வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இப்போ அந்த கருஞ்சீரகம் நல்லா போட்டதுனால அங்கே பாருங்க, நல்லா நுர பொங்கி நல்லா ஆயில் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு வந்து நம்ம ஆயில் காய்ச்சினா தான் ஆயில் வந்து ஒரு மூணு மாதம் வரைக்காவது கெடாமல் இருக்கும். அதனால தான் நம்ம வந்து இந்த மாதிரி நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷான நெல்லிக்காய் போட்டு காய்ச்சி எடுக்கிறோம். அதே மாதிரி இந்த உங்களுக்கு அந்த குளிர்ச்சி ஆகப்பட்டதெல்லாம் எதுவுமே இருக்காது. ஓகே, இதை வந்து கொஞ்சம் ஆற விட்டுட்டு நம்ம இதை ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம்.
இப்போது நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஆயில் நல்ல கலர் வந்து சூப்பராக நுரையெல்லாம் அடங்கி நல்லா அங்கே பாருங்கள் பிரிஞ்சு வந்துருச்சு. செம்ம கலராக இருக்கும். இப்போ இதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம போட்ட ஆயில் கொஞ்சம் கூட மிச்சம் இல்லாமல் நமக்கு அப்படியே வந்து கிடைக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஆயில் வந்து பாருங்கள், கலர் நம்ம எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அப்படியே அந்த ஃப்ரெஷ் நெல்லிக்காய் போட்டு செஞ்ச மாதிரியே இருக்காது. இந்த மாதிரி நல்லா மொறு மொறுன்னு ஆயிடுச்சு அந்த நெல்லிக்காயெல்லாம். இந்த அளவுக்கு ரெடி ஆகிற வரைக்கும் நம்ம போடணும். இப்போ இதை ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம், இது தேவைப்படாதுன்னு. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆயில் செம்ம கலர்ஃபுல்லாக வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த ஆயிலை நீங்கள் வேணால் ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ திக்னஸாக இருக்குது அப்படின்ட்டு. இந்த ஆயிலை நீங்கள் ஒரு கண்ணாடி பாட்டிலில் நல்லா விறுவிறுன்னு ஆனதுக்கப்புறம் நல்லா ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு ஒரு கண்ணாடி பாட்டிலில் கைப்படாமல் ஸ்பூனில் எடுத்து யூஸ் பண்ணிங்க அப்படின்னா ஒரு மூணு மாதம் வரைக்கும் இந்த ஆயில் வந்து கெடாது. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரே வாரத்தில் உங்கள் நரைமுடியெல்லாம் வந்து டோட்டலாக செம்மையாக கலர் வந்து கருப்பாயிரும். இதை நார்மலாக நீங்கள் வந்து தடவிட்டு வந்தீங்கன்னா டைக்கு வந்து நீங்கள் குட் பை சொல்லிடலாம். ஹேர் டையே வந்து அப்ளை பண்ண தேவையில்லை. உங்களுக்கே தெரியும் நெல்லிக்காயில் இந்த அளவுக்கு ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு ஆயிலை ரெடி பண்ண முடியுமா அப்படின்னா நூறு பர்சன்ட் வந்து உண்மைங்க. கண்டிப்பாக இது ரெடி பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னா தான் தெரியும். அதே மாதிரி இது பாரம்பரியமான ஒரு ஆயில் தான் இது. இப்போ இது எப்படி நம்ம தலைக்கு அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம்.
இந்த ஆயிலை போடுறப்பவே தலையில் ஒரு துளி கூட ஆயில் இருக்கக்கூடாது. அதே மாதிரி நல்லா குளிச்சுட்டு சிக்கு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வந்து நரைமுடி இருந்துச்சு அப்படின்னா பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துகிட்டு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணாலும் ஓகே, அப்படி இல்லை கையில் நீங்கள் பாருங்கள் இந்த கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி ஊற்றிக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ கருமையாக இருக்குது அப்படின்ட்டு. நல்லா இது எண்ணெய் வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ண பண்ண நல்லா கெட்டியாகும், நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி வச்சு நீங்கள் அப்ளை பண்ணி ஃபஸ்ட்டு இந்த மாதிரி இப்படி மசாஜ் கொடுக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷமாவது மசாஜ் கொடுக்கணும். அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி முடியை எடுத்துக்கோங்க. விரல்களால் இப்படி தொட்டுக்கோங்க. தொட்டுட்டு இங்கே பாருங்கள், சிக்கு இல்லாமல் எடுத்திங்கன்னா தான் இந்த ஆயில் வந்து உங்களுக்கு கரெக்டாக ஸ்கின்னில் போய் ஜாயிண்ட் ஆகும். நல்லா வந்து குளித்ததுக்கப்புறம் நல்லா கலரிங் வந்து மாறி வரும். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்கணும். அதே மாதிரி இந்த பக்கம் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து அப்ளை பண்ணதுக்கப்புறம் வந்து நீங்கள் மசாஜ் கொடுத்தீங்கன்னா போதும். உடனே உடனே பண்ணணும்னு இல்லை. இந்த மாதிரி வந்து கொடுத்துட்டு இப்போ பாருங்கள், இப்படி வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி இப்படி வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஸ்கின்ல படுற மாதிரி இப்படி போட்டு தேய்ச்சிங்கன்னா தான் அந்த ஸ்கின்ல ஓப்பன் ஆகி நல்லா வந்து உங்கள் முடியை நல்லா கரு கரு கருன்னு இந்த மாதிரி நல்லா புசு புசுன்னு ரொம்ப சூப்பராக வருங்க. பாருங்கள், முடியும் நல்லா வந்து முடியே வளர மாட்டேங்குதுன்னு சொல்கிறவங்களுக்கு முடியும் நல்லா வந்து வளரும். கண்டிப்பாக இந்த ஆயிலை வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி குண முடி வரைக்கும் நல்லா ஆயிலை வந்து அப்ளை பண்ணிவிட்டு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு குளிங்க. எப்படி வந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஆயிலை கண்டிப்பாக ரெடி பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. அடுத்த பதிவில் பார்க்கலாம். பாய்.